பாதகத்தை கேளுங்க தமிழ்நாட்டுல படம் எடுக்கிறான் டைரக்டர் பேர்ல சிவான் யாருங்க அந்த டைரக்டர் அவன் அது கையில கிடைச்சா கொண்டு என்னடா நாங்களா நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு ரத்தம் கொதிக்குது ரெண்டு படம் பார்த்தோம் போன தீபாவளிக்கு அது படம்டா படமாடா எடுக்கிறீங்க தேவி ஸ்ரீ பிரசாத் அவன் பைத்தியக்காரன் இவன் அப்படியே போபே போ சொல்லுங்க சூர்யாவை படம் என்ன கேர பயிலுங்களா நாங்களா காசு கொடுத்து பார்க்கறாங்க ஒரு ஒரு காசும் ஒரு சும்மா கிடைக்குதா

ஒண்ணுமே இல்லாம எதிர்பார்த்து எதிர்பார்த்து போறீங்க இந்த படத்தை என்னன்னு எதிர்பார்த்து சார் நல்ல த்ரீ படம்னு சொல்லி உள்ள போனேன் சார் பைத்தியம் புடிச்சு தலையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒண்ணு விஷுவலே எஃபெக்ட்டே இல்லை ஒரு முகமும் தெரிய மாட்டேங்குது ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது கண்ணாடி போட்டுருக்கேன் நீ என்ன வேற வந்து இந்த டாக்டர் கிட்ட தான் போய் கண்ணாடி போட்டு வரணும் டாக்டர் கிட்ட போயிட்டு வர கண்ணாடி போட்டு வந்து இந்த த்ரீ டி படம் பார்க்கலாம் வேற என்ன கேள்வி சார் என்ன சார் எவ்வளவு கோடி செலவு பண்ணாலும் படம் பாக்கணும்ல படம் பார்க்க மக்கள் ஒரு மக்களாவது உருப்படியா நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க ஒத்துக்கிறேன் இந்த படமா இது இந்த மாதிரி என்னது நானும் ஒரு சினிமா சம்பந்தப்பட்டவன் தாங்க இப்படி போல கேவலமாலாம் படம் எடுத்துக்கிட்டு மக்களை வந்து பைத்திய கருத்தரமா ஆக்க கூடாது ஆதங்கம் தாங்க முடியலாம் ரத்தம் எல்லாம் கொதிக்கிது அப்படியே தலையில அடிச்சிடலாம் போல இருக்கு அப்படியே அடிச்சுக்கிட்டு என்ன பண்றது சார் இந்த மாதிரி படங்களை இனிமேல் தமிழ்நாட்டுல எடுக்க வேண்டாம்னு சொல்லுங்க தேவை செஞ்சு தமிழ்நாடு மக்கள் ஒன்னும் முட்டாள்கள் இல்ல இதுக்கான சரியான பதில் ஒரு வாரத்துக்குள்ள தெரிஞ்சிடும் தியேட்டர் விட்டு படம் பிச்சுக்கிட்டு போயிடும் மசூலா